இதுக்கும் வரணும். புளியான பிற்பாடு சரிங்க. தண்ணி நனைங்க. ஒரு கை போதும், ரெண்டு கை வேண்டாம். லேசாக பிடிங்க.
லைட்டா லைட்டா விட்டு விட்டு அழுத்தாத.
விரலை நீங்கள் எப்படி பிடிச்சிங்கனாலும் ஜாயிண்ட் ஆகாது. இந்த சேர்ப்பு இப்படி வந்துடணும் விரல்.
அப்படி பிடிக்கணுமா? பாத்திரத்தை விளிம்பு பிடிப்போம்ல, அது மாதிரி.
வலது கை வச்சு பண்ணு. டைட்டாக பிடிடா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உடஞ்சாலும் ப்ராப்ளம் இல்லை.
ஆ,
தண்ணி தொடுங்கப்பா, கை காஞ்சிருச்சு. தொட்டு தொட்டு பார்க்காதீங்க. விரலை பிடிங்க, இப்படி இப்படி பிடிங்க. இதை நேராக்கிடுங்க. நேராக்கிட்டு கட்டை விரலை பிடிங்க. இதை நேராக்குங்க பின்னாடி. இதை இப்படி வச்சுட்டு இப்படி பிடிங்க. கீழே சேர்ப்பு வருதா? நீங்கள் இதை அழுத்துனீங்கன்னா குழி ஆகும். இப்படி திருப்பும்போது அகலம் வரும். மறுபடியும் இப்படியே வந்தீங்கன்னா ரவுண்டு வரும்.
நல்லா ப்ரெஷ் கொடு, ப்ரெஸ் பண்ணு அந்த இதில் பைப்பில். ஆ, ப்ரெஸ் பண்ணுடா. ஆ
எடுக்காத எடுக்காத கை.
திருப்பிட்டீங்க. இதை நேராகவே வச்சுக்கோங்க. இப்படி இந்த கட்டை விரலை இங்கே பிடிச்சிங்கன்னா அப்படியே மாறும்.
ஆ வேறு ஃபார்ம் ஆகுது பாரு. இப்போ கொஞ்சம் பெண்ட் பண்ணு கையை. ஆ, கொஞ்சம் ஆ, இப்போ பெருசாகுது பாரு. நல்லா ப்ரெஸ் பண்ணு.
தண்ணி தொடுங்க பண்ணாருப்பா. சும்மா விடுங்க, ஒன்றும் இல்லை. சும்மா தொட்டாங்கன்னா அது வாட்டில் வரும்.
ம்.
நீங்கள் கஷ்டப்படுறது தான் செய்ய முடியறதில்லை. சாதாரணமாக பிடிச்சா அது வாட்டில் வரும். தண்ணி தண்ணி தண்ணி. அந்த டக்கு டக்கு டக்குன்னு பிடிக்கிறீங்கல்ல, அப்படி பிடிக்காம மெதுவாக பிடிச்சிங்க இருங்க. அப்படியே வாங்க, ஒரே ஸ்டெப்பாக வாங்க. லேசாக பிடிச்சிங்கன்னா திரும்பிக்கிட்டே வந்துடும் ரவுண்டு. ஏ விக்ரமா, அந்த மணியை பிளாஸ்டிக் எடுத்து போட்டு ஃபுல்லாக மூடுறோம். ஃபுல்லாக மூடிடு. ஃபஸ்ட்டு அதை மூடு. மூடிட்டு ஒரு பிளாஸ்டிக் இங்கே வா, இதையும் மூடு. இந்த செக்கையும் வந்து மூடிடு. தண்ணி தொடுங்க, தண்ணி தொடுங்க. விரலை அப்படி பிடிக்காம நேராக அப்படி வந்துடுங்க. ரவுண்டு பண்ணுங்க. தொடாமல் பிடிக்காம மாதிரியே பிடிச்சி விரலை திருப்புங்க. மெதுவாக மெதுவாக அழுத்திட்டு. அதை இனிமேல் சரி பண்ண முடியாது. அழிஞ்சிச்சுன்னா அது அவ்வளோதான். ஆ, பயமாக இருக்கா? ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் கற்றுக்கிற போறியா? சும்மா பிடிச்சி பாருங்க. தண்ணி தொடுங்க கையில்.